எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel start to study. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோன்னா, b.ed first year first செமஸ்டரில் இருக்க கல்வியில் உளவியல் என்ற சப்ஜெக்டில் இருக்க ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்க்க போகிறோம். இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஷினே சொல்லலாம். இந்த கொஷின் வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட். என்ன கொஷின், எந்த யூனிட் அப்படின்னு பார்த்தோன்னா, நுண்ணறிவு அமைப்பு பற்றிய உளவியல் கோட்பாடுகள், தியரிஸ் ஆஃப் இன்டெலிஜென்ஸ் கொஷின். இந்த கொஷின் வந்து ரிப்பீட்டடாக 10 மார்க்கில் கேட்குற ஒரு கொஷின் சொல்லலாம். ப்ளஸ் வந்து இதிலே வந்து நிறைய தியரிஸ் இருக்குது. பட் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு தியரி மட்டும்தான். அடுத்தடுத்த வீடியோவில் வேறு வேறு தியரி பார்க்கலாம். ஏன்னா இது வந்து நிறைய பேஜஸோடு இருக்கும். நான் ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரே ஒரு தியரி தான். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அடுத்தடுத்த தியரிஸ் வந்து பார்க்கலாம். இந்த கொஷின் வந்து unit 4ல் இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு என்னன்றதை ஸ்டார்டிங் பார்த்தலாம். ரொம்ப ஈஸியான ஒரு கான்செப்ட், ஈஸியான ஒரு கொஷின். நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நீங்கள் 1 or 2 times video கேட்டாலே போதும், நீங்கள் எக்ஸாமில் எழுதிக்கலாம். ஓகே, நுண்ணறிவின் இலக்கணம் பற்றி பல கருத்துக்கள் உளவியல் உலகில் நிலவுகிறது போலவே நுண்ணறிவின் அமைப்பு பற்றியும் பல கோட்பாடுகள் காணப்படுகின்றன. இவற்றுள் முக்கியமான சிலவற்றை இங்கு காண்போம். நுண்ணறிவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உளவியல்ன்றதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கான்செப்ட்னு சொல்லலாம். ஒரு பெரிய சப்ஜெக்ட், அது உள்ள நிறைய விஷயம் இன்க்ளூட் ஆயிருக்கு. அப்போ அதுக்குள்ள இந்த நுண்ணறிவோட இலக்கணம் அப்படின்றத பல கருத்துக்களை வந்து கொண்டுள்ளது. அதில் எது உண்மை எது உண்மை இல்லை, யார் யார் எதை பற்றி சொல்கிறாங்கன்றதான் நம்ம தியரிஸாக வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து நிறைய கண்டிஷன்ஸ், நிறைய பிரின்சிபல்ஸ்லாம் இதுக்குள்ளே வந்து இன்க்ளூட் ஆயிருக்கு. என்னென்ன பிரின்சிபல்ஸோட எந்தெந்த ஆத்தர் என்ன மாதிரியான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒற்றை காரணி கோட்பாடு, இது ரொம்ப முக்கியம். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பாருங்க. நுண்ணறிவு எனப்படுவது ஒரு பொதுத்திறன் என்று சிலர் கருதுகின்றனர். இவற்றை திறன் பல திறப்பட்ட செயல்களுக்கும் பின்னமைவதாகும். என்ன அப்படின்ற இடத்துல வந்து ஸ்டேட்டாக நான் சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நுண்ணறிவு அப்படின்றது ஒரு பொது திறன் அப்படின்னு சொல்கிறாங்க, சிலர் கருதுகின்றாங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணிடுறாங்க. ஆனால் இதுக்குள்ள நிறைய விஷயம் இருக்குது. நுண்ணறிவுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலேஜ்னு சொல்கிறாங்க, சில பேர் அது ஒரு திறமை, திறன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு மனுஷனுக்குள்ள ஒரே ஒரு திறன் மட்டும்தான் இருக்குமா? இப்போ நான் ஒரு ஹியூமன் பீயிங்காக இருக்கேன், எனக்கு வந்து வெறுமனே படித்து காட்ட மட்டும்தான் தெரியுமா, எழுத தெரியாதா? இல்லை எனக்கு வெறுமனே ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் பிறந்ததுலேருந்து இத்தனை வயசுக்கு எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும்தான் தெரியுமா? கிடையாது. எனக்குள்ள நிறைய திறமைகள் இருக்கலாம். அது வெவ்வேறு விதமாக ஒவ்வொரு பர்சன்கிட்டையுமே டிஃபர் ஆகும். அது எப்படி டிஃபர் ஆகுது, எது வந்து ஒரு மனுஷனுக்கும் இன்னொரு மனுஷனுக்கும் காமனாக இருக்குது, இல்லை எதுவுமே காமனாக இல்லையா அப்படின்றத பற்றி தான் தியரிஸில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இதை பற்றி யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பியர்மென் இரட்டை காரணி கோட்பாடு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 ஃபேக்டர் தியரி இதில் வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து எப்போ வெளியிட்டிருக்காரு பார்த்தீங்கன்னா 1 மார்க்கில் கேட்பாங்க. 1904 வந்து இது வெளியிட்டிருக்காரு. இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்றத பார்த்தோன்னா ஒரு டயக்ராம் கொடுத்துருக்காங்க. இந்த டயக்ராமில் வந்து நல்லா கவனிங்க. ஜி இருக்குது, எஸ் இருக்குது அண்ட் டி இருக்குது. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயக்ராம் பார்க்கும்போதே தெரியும் இதில் என்ன டிஃப்ரென்சியேஷன் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு புரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜி மட்டும் காமனாக இருக்குது. பட் எஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா S1, S2, S3, S4, S5ன்னு இருக்குது. அதே மாதிரி T1, T2, T3, T4, T5ன்னு இருக்குது. அப்போது இதில் இந்த மூணு இதுலேயுமே எது காமனாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜி தான். அப்போது ஜி வந்து என்ன எதை வந்து இவர் மென்ஷன் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜி என்ற காரணி பெரும்பாலும் மரபால் தீர்மானிக்கப்படுகிறது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக்காகவே அந்த ஹேபிட்ஸ் வந்து பரம்பரை பரம்பரையாகவே அவங்களுக்குள்ளே இருக்கும். அது வந்து ஹேரில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு லாங் ஹேர் இருக்கும். என்னன்னு கேட்டாங்கன்னா அவங்க ஜெனட்டிக்காகவே அவங்க பேரண்ட்ஸ் வந்து கிராண்ட் பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே நீட்டான ஹேர் இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பரம்பரை பரம்பரையாகவே அவங்களோட ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கலாம், இல்லை சொல் வளம் வந்து நல்லா இருக்கலாம், அவங்களோட பாடி ஷேப்ஸ் நல்லா இருக்கலாம், கலர் ஒரே மாதிரி இருக்கலாம், இல்லைன்னா அவங்களோட ப்ரொஃபஷன் ஒரே மாதிரி கண்டினியூ ஆகலாம். இந்த மாதிரி எதை வேணால் எடுத்துக்கலாம். அது மரபால் தீர்மானிக்கப்படுகிறது எல்லாமே ஜி. ஸோ ஜி வந்து எல்லாத்துலேயுமே காமனாக இருக்கிறதுன்றது சொல்லிட்டாங்க. செகண்ட் பாயிண்ட், எல்லா செயல்களிலும் தேர்ச்சி பெற்று விளங்க இது உதவுகிறது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக் மரபால் வந்து நம்ம கரெக்டாக இருந்துட்டோம்னா நமக்குள்ளே இருக்கிற எல்லா செயலுமே ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு பேசிக்காக உதவுறது இந்த ஜி ஜெனட்டிக். நெக்ஸ்ட், ஆனால் குறிப்பிட்ட துறையில் சிறந்து விளங்க அத்துறைக்கு தேவையான சிறப்பு காரணி வலுப்பெற்று திகழ வேண்டும். நெக்ஸ்ட் என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் ஜி காமனாக இருந்தாலும் அதை வந்து இப்போ என்னதான் நானும் என் கூட பிறந்த சிஸ்டரும் ஒரே மாதிரியான பேரண்ட்ஸ்க்கு பிறந்திருந்தாலுமே எனக்கு இருக்கிற சில திறமைகள் என்னோட சிஸ்டருக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஓகேவா? நான் என்னோட ப்ரொஃபஷ்னலில் நான் கிரேட்டாக இருக்கேன், நான் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கேன் அப்படின்னா அவங்க அவங்களோட ப்ரொஃபஷன் வேறு மாதிரி இருக்கலாம். அக்கா இதான் பண்ணுறாங்க அதனால தங்கச்சியும் இப்படி தான் இருப்பாங்க, நம்மளால தீர்மானிக்க முடியாது, அது முடியவும் முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அத்துறைக்கு தேவையான அறிவும் ஞானமும் அவங்க கிட்ட இருந்தால் அவங்களால விளங்க முடியும், இல்லைன்னா அது வந்து முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், எனவே எந்த ஒரு மனிதர்கள் ஒப்பிட்டாலும் அவர்கள் இருவரும் ஒரே மாதிரியான புத்திசாலித்தனத்தை பெற்றிருப்பதில்லை. நீங்கள் எவ்வளோ பெரிய பர்சன்ஸை ரெண்டு பர்சன்ஸை கம்பேர் பண்ணாலுமே உங்களுக்கு ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரியான நாலேஜ் வந்து இருக்கிறதில்ல. என்னதான் உருவத்தில் ஒரே மாதிரி இருந்தாலும் குணத்தில் வேற மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அது வந்து மாற்ற முடியாத ஒன்று. எனவே உயிரியல் தேர்ச்சி மிகுந்து காணப்படுபவர்கள் சமூக அறிவியல் பாடத்தில் பின்தங்கி இருக்கக்கூடும். அதே மாதிரி ஒரு சப்ஜெக்டில் நம்மளே எடுத்துக்கோங்க, நம்மள ஒரே ஜெனட்டிக் தான், நானே தான் தமிழில் நல்லா படிக்கிறேன், இங்கிலீஷ் எனக்கு படிப்பு வரல. நானே தான் மேக்ஸ் நல்லா போடுறேன், ஆனால் எனக்கு சயின்ஸ் வரல. அப்போது என்னால் ஒரு சப்ஜெக்டில் தேர்ச்சி அடைய முடியுது, அதே என்னாலேயே இன்னொரு சப்ஜெக்டில் தேர்ச்சி அடைய முடியலை. ஸோ வேறு சிலரோ கணிதத்தில் முனைப்பு காட்டி மொழி பாடங்களில் பின்தங்கி இருப்பார். எனவே ஒரு குறிப்பிட்ட துறையில் ஒருவர் சிறந்து விளங்குவாரா என்பதை தீர்மானிப்பது அத்துறை செயல்களுக்கு தேவையான ஜீன் அளவு, எஸ்ஸின் அளவு ஆகியவை ஆகும். நுண்ணறிவின் பொது காரணி மின்சக்தி போன்றது. மின்சக்தின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்கள் வீட்டில் வந்துட்டு கரண்ட்டுன்ற ஒரே ஒரு விஷயந்தான் இருக்குது, அதுதான் ஜீன் எடுத்துக்கோங்க. அந்த ஒரே ஒரு கரண்ட் இருந்தால் தான் எந்த ரூம்லேயுமே ஃபேன் ஓடும், எந்த ரூம்லேயுமே லைட் எரியும், எந்த ரூம்லேயுமே வந்து நீங்கள் வந்து என்ன போட்டாலுமே கரண்ட்டுன்றது ஒரே ஒரு விஷயந்தான். ஆனால் நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த காரணிகள், அந்த எஸ்ஸுன்றது வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட், ஜீன்றது கரண்ட்டு. நீங்கள் மிக்சி போடணும், அட் அ டைம் மிக்சி போட்டிங்கன்னா வீட்டில் வேறு எதுவுமே ஓடாதா? ஓடிட்டு தான் இருக்கும். ஃபேன் ஓடுறது ஓடிட்டு தான் இருக்கும், லைட்டு போட்டால் எரிஞ்சிட்டு தான் இருக்கும், ஃப்ரிட்ஜும் ஓடிட்டு தான் இருக்கும், ஏசியும் ஓடிட்டு தான் இருக்கும், எல்லாமே ஃபங்க்ஷன் ஆகிட்டு தான் இருக்கும். எல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும் ஜி தேவைப்படுது. ஆனால் அந்த மிக்சியை ஓட்டுமா இல்லையான்றது நம்மளோட கையில் தான் இருக்குது. ஸோ அதை தான் வந்து இங்கே எக்ஸ்ப்ளனேஷனாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். எக்ஸ்ப்ளனேஷன் ரொம்ப ஈஸியாக என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நுண்ணறிவு என்பது வந்து ஜி எடுத்துக்கோங்க. எனக்கு அறிவு இருக்குது அப்படின்றது வந்து ஜி. ஆனால் நான் அது எது எதுலலாம் ஃபோக்கஸ் பண்ணுறேன் அப்படின்றது வந்து எஸ். எஸ்ன்றது வந்து என்னோடய நாட்டம், என்னோடய ஹாபீஸ், நான் எது எதெல்லாம் என்னோடய கான்சன்ட்ரேஷனை கொடுக்குறனோ அது எல்லாமே வந்து டிவைட் ஆகுது. நான் வந்து நானே தான் சமைக்கிறேன் அப்படின்னா S1, நானே தான் வீட்டை பார்த்துக்கிறேன் அப்படின்னா S2, நானே தான் வந்து என்னோடய ப்ரொஃபஷனை பார்த்துக்கிறேன் S3. இது எல்லாமே எனக்கு அறிவு இருக்கிறது எஸ்ஜி. பட் எல்லாத்துலேயும் நான் ஒன்று ஒன்றுத்துலேயுமே அதை வந்து செலவிடுறேன், அது வந்து எஸ். அதோட நாட்டங்களை வந்து எஸ்ஸாக பிரிக்கிறாங்க. அதுக்குள்ளே குட்டி குட்டி விஷயங்கள் இருக்குல்ல, என்ன தான் நான் வந்து சமைச்சாலும் நான் நல்லா சமைக்கிறது இருக்குது, நல்லா சமைக்காதது இருக்குது, ரொம்ப மோசமாக சமைக்கிறேன், அது வந்து டி. ஓகேவா? உங்களுக்கு புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். டயக்ராம் வந்து இங்கே டீட்டெயிலாக பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். அண்ட் then லாஸ்ட்டாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இக்கோட்பாடு நுண்ணறிவை அளவிடும் சோதனைகளை உருவாக்குவதில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு இவரோட தியரிஸ் பற்றி சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த டாபிக் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து தாரண்டிக் மல்டி ஃபேக்டர் தியரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு இதில் வந்து ஏதாவது மிஸ்டேக்ஸ் நான் பண்ணியிருந்தாலுமே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட சஜஷன் சொல்லலாம். வேறு எந்த டாபிக் வேணாலும் உங்களோட கமெண்ட் இருந்தாலும், சாரி உங்களோட சஜஷன் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அடுத்தடுத்த டாபிக்ஸ் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் வீடியோ.